வணக்கம், நான் டாக்டர் மாதவி வைஷ். இன்று நாம் பால்மோபிளாண்டர் சொரியாசிஸை குணப்படுத்த என்னென்ன வீட்டிலேயே செய்யக்கூடிய வழிகள் உள்ளன என்பதை பற்றி பேசப் போகிறோம். பால்மோபிளாண்டர் சொரியாசிஸ் என்பது கை மற்றும் காலை தளங்களில் ஏற்படுவது. இது கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கும், ஏனெனில் இங்கு தோல் தடிப்பாகவும் அதிக உராய்வும் ஏற்படுகிறது. இதில் உங்களுக்கு அரிப்பு ஏற்படலாம், உணர்ச்சி வரலாம், தோல் பிளக்கலாம், சில சமயங்களில் எரிச்சலும் வலியும் ஏற்படலாம். இப்போது நாம் விவாதிக்கப் போகிறோம் எந்தெந்த வீட்டு முறைகள் இந்த அறிகுறிகளை கட்டுப்படுத்த உதவுகின்றன என்பதை. முதலில் உங்கள் தோலை எப்போதும் ஈரப்பதமாக வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல ஈரப்பதம் மிக முக்கியம். அதற்காக நான் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்த சொல்கிறேன். ஒவ்வொரு இரவும் தேங்காய் எண்ணெய் தடவி துணி அல்லது பருத்தி சாக்ஸ் அணியுங்கள். அலோவேரா ஜெல் மற்றும் கிளிசரின் தடவுங்கள். இது தோலை அமைதிப்படுத்தி வெடிப்பை குறைக்கிறது. நாட்டு நெய், இது ஒரு இயற்கை குணப்படுத்தும் ஈரப்பதமாகும். இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பிறகு உங்கள் கால் அல்லது கையை கழுவி அமைதியான சாக்ஸ் அணியுங்கள். பிறகு நீம் கிழங்குகளை நீரில் கொதிக்க வைத்து அந்த நீரை சிறிது குளிர வைத்து அதில் உங்கள் கைகள் மற்றும் கால்களை 10 முதல் 15 நிமிடம் வரை ஊற வைக்கவும். நீங்கள் எப்சம் உப்பு அல்லது சேந்தா உப்பும் பயன்படுத்தலாம். இதிலும் உங்கள் கைகள் மற்றும் கால்களை ஊற வைக்கலாம். இது தோலில் உள்ள உருகும் துகள்களை மென்மையாக்கி அரிப்பு குறைக்கிறது. நீங்கள் ஒரு எதிர் அழற்சி பேஸ்ட் தயாரித்து அதை உங்கள் தோலில் உள்ள புள்ளிகளில் தடவலாம். உதாரணமாக, நீங்கள் மஞ்சள் மற்றும் கடுகு எண்ணெய் கலந்து ஒரு லேப் செய்து தடவலாம். இதனால் உங்கள் தோலில் உள்ள வீக்கம் மற்றும் சிவப்பு குறையும். நீங்கள் நீம் கிழங்கு பொடி மற்றும் தயிர் கலந்த பேஸ்டும் பயன்படுத்தலாம். இதனால் உங்கள் தோலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், மேலும் புண்கள் அல்லது எரிச்சலும் குறையும். உங்கள் வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்கங்களில் காரமானது, எண்ணெய் அதிகமானது, ஜங்க் ஃபுட் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். இதை முழுமையாக குறைக்கும் அளவுக்கு கடைபிடிக்க வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் வைட்டமின் டி, ஓமேகா 3 நிறைந்த உணவுகளும் எடுத்துக்கொள்ளலாம். அதில் பிளாக்ஸ் சீட்ஸ் மற்றும் அக்ரோட் சேர்க்கலாம். ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் சிறிது நேரம் சூரிய ஒளியில் அமருங்கள். குறிப்பாக காலை 10 முதல் 15 நிமிடம் சூரிய ஒளியில் இருப்பது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் ஸ்ட்ரெஸ் என்பது சொரியாசிஸ் நோயாளிகளுக்கு மிகப்பெரிய தூண்டுதல் புள்ளியாக இருப்பதால் அதை குறைக்க வேண்டும். இதற்காக நீங்கள் யோகா மற்றும் பிராணாயாமம் செய்யலாம். மிகவும் அதிகமான ரசாயன சோப்புகள் அல்லது டிடர்ஜென்ட் பயன்படுத்துவதை தவிர்க்கவும். பருத்தி சாக்ஸ் மற்றும் கிளவ்ஸ் பயன்படுத்துங்கள். இதனால் உங்கள் தோலில் உராய்வு குறையும் மற்றும் அதிகமாக வெட்டுகள் ஏற்படாது. உங்கள் கை மற்றும் காலடி தோலை அதிகமாக உரைக்க வேண்டாம். இதனால் உங்கள் அறிகுறிகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இந்த அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் அல்லது உங்கள் அறிமுகமான யாராவது பால்மோபிளாண்டர் சொரியாசிஸ் போன்ற நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் முழுமையான சிகிச்சைக்காக எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.